3, 2, 1.
Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அல்லுக்குட்டி எங்கே உட்காந்துருக்கா தெரியுதா? அங்கே உட்காந்துருக்காளா? இப்போ பாருங்க, எங்கடா இங்கே உட்காந்து வந்து பாருங்க. இவன் இந்த குட்டி பசங்களோட விளையாடிக்கிட்டு இருக்கான்ப்பா. நம்ம அலீனாக்கு ஜோடி. இந்த பாருங்க, இந்த குட்டி பசங்களோட ஏறி துள்ளி குச்சி துள்ளி குச்சி விளையாண்டிக்கிட்டு இருக்கா. அதுங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்கு. வெளியே வந்துட்டாங்க எல்லாம், இங்கே வந்து விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்டுக்குள்ளே வேண்டாமா, பிடிக்கலையா வீட்டுக்குள்ளே, அதனால எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. அம்மாக்காரங்க கூடக்குள்ளே உட்காந்துட்டாங்க. சரி அங்கே உட்காராத நீ ஒரு பேம்பை கொண்டு வந்து போட்டு அது மேலே நைட்டியை போட்டு வச்சு இதில் உட்காருனா அது வேண்டாமா, அங்கே தான் உட்காருவாங்களாம். இந்த பாருங்க, இதுக்கு விளையாடுறதுக்கு ஆளை இந்த பார்த்தீங்களா, ரெண்டும் செம்ம கியூட்டாக விளையாடிட்டு இருக்கு. ஐயோ நவுத்திட்டே மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் பங்கு செம்மையா மாட்டிக்கிட்டியா அவன்கிட்ட. எலி குஞ்சி உன்னை பார்க்கறதுக்கு அவனுக்கு எலி மாதிரி இருக்கா என்னன்னு தெரியலடா, அவன் விளையாடிட்டு இருக்கான். இங்க பாருங்க, ஐயோ அம்மாடி, பயம் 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 பயம், அவ்வளோ பயம் இருக்கு பாருங்க. பார்த்து விளையாடுங்கடா, விளையாடுங்கிற பேர்ல உதம் உதம் கடிச்சிடாதீங்க. கடிக்க மாட்டான். நம்ம நைனா எப்படி சேர்த்துக்கிட்டானோ அதே மாதிரி அலீனா வந்து சேர்த்துக்கிட்டா குட்டிங்களா. இங்க பாருங்க, அவங்க கூட சேர்ந்து
الإسلام على خمس.
அவங்க கூட விளையாடினது முடிஞ்சு இப்போ அவங்க அம்மா கிட்ட வந்துட்டான். பாவம் இந்த சேட்டைக்கார சேகர் மட்டும்தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்து வேலை பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறான். குட்டீஸையும் பார்த்துக்கிறான், அவனையும் பார்த்துக்கிறான், அவங்க அம்மாவையும் பார்த்துக்கிறான். இந்த அலீனா அல்ஃபா பொண்ணு போய் தூங்குதுப்பா. கச்சு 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 கச்சு, என்னை கடிப்பியா? அடே என்னை கடிப்பியா? வலி. அவங்க அம்மாவை பிடிச்சிக்கிறான். என்னடா பால் கேட்டு வந்துட்டான் அதுக்குள்ள. மம்மி நவுந்து படுத்துக்க கொஞ்சம், எனக்கு மில்க் வேணும். அம்மா வாழை பிடிச்சி விளையாடு. உங்கள் அம்மா வாழை பிடிச்சி விளையாடுறா. பாவம் அல்லு, அழுகு பிள்ளை அழுகு பிள்ளை அழுகு பிள்ளை பாவம். நீங்கள் அப்படி கிடையாது, நீங்களாம் அப்படி கிடையாதுப்பா, நீங்களாம் அப்படி கிடையாது. இங்கே வாடா இங்கே வாடா இங்கே வாடா, ஓடிட்டான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? ஏய் இருடா, அந்த பாரு அவங்க ரெண்டு பேர் தூக்கம் வந்துச்சு தூங்குறாங்க. இவன் மட்டும் படுக்க மாட்டேங்கிறான். தூங்கு, அம்மா வருவா. அம்மா உட்காரி உள்ள உட்காந்துருக்கா. இவர் உள்ள உள்ள வரணுமா? இந்த குட்டி குஸ்கா ஏன் உள்ள வரணுமா? உள்ள வரணுமா நீனு? இந்த பாரு அண்ணா ரெண்டு பேர் தூங்குறாங்க பாரு, நீ படுத்து தூங்கு போ. நல்ல பிள்ளை இல்ல, குட் பை இல்ல. அப்படிதாண்டி சொல்ல பிள்ளை, கீழே வந்துடாதீங்கடி. உங்களுக்கு தூக்கம் வரலையா? தூக்கம் வரலையாடி தங்கம்? அவங்க ரெண்டு பேருக்கும் தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டாங்க. இவருக்கு தூக்கம் வரலையா, அதனால ஒரு வாரத்துல வர்றாரு. அங்கங்க உள்ள குள்ளக்க வர, நான் இங்க வந்து நிக்கணுமா? பொழுது நீங்க நான் இங்கேயே நின்று இருந்தா நான் சமைக்க வேணாமாடா? உங்களுக்கு மம்மு கொடுக்க வேணாமா? உங்க அம்மாக்கு மம்மு கொடுக்க வேணாமா? ஆ தூங்கு, பேசாம படுத்து தூங்கு சரியா? ஒரு போனை பார்த்தோன்னு அப்படியே படுத்து தூங்குங்க. அழகு. ஐயோ புள்ள விழுந்துட்டா. என்னது இது இப்படி விழுந்துட்ட? என்னம்மா விழுந்துட்டியா? சரி எந்திரி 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 எந்திரி. சரி இப்படி படுத்துக்க. படுக்க சொன்னியம்மா, பொத்துன்னு விழுந்துட்டேனே. படுத்துக்க, அப்படியே படுத்துக்க. ஆன பெத்த கிளிடி நீனு, அழகு பிள்ளடி. நீ தூங்கு, தூக்கம் வந்துருச்சு ஒரு ஆளுக்கு. மண்டே அடி அடி செல்லம், தூங்கு செல்லம், தூங்கு தூங்கு. Okay bye.